உங்களுக்கு என்ன சார் நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டீங்க, ஆனால் நான் ஃபீல் பண்ணுறேன் எல்லாருமே அந்த ஃபீல் அனுபவிச்சு வந்தாங்க. ஏன்னா எல்லாருமே அந்த பிஸ்னஸில் இருந்திருப்போம், ஏதோ ஒரு ஓரியன்டில் இருந்திருப்போம்.
எப்படி நம்ம வந்து ஒரு விஷயத்த கண்டினியூவாக பண்ணால் அது நமக்கு ஒரு ஹேபிட்டாக மாறுதோ, அதே மாதிரி எப்போல்லாம் ஒரு நாளைக்கு நீங்கள் பாருங்களேன், நீங்களே சும்மா நினச்சி பாருங்கள், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நினச்சி பார்த்தீங்கன்னா
அப்புறம் என்னென்னா அந்த நீங்கள் சொன்ன மாதிரி கோவிட் டைம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஐடி ஃபீல்டில் இருந்தவங்க எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து வேலை வேண்டாம் நிப்பாட்டிட்டாங்க. நிறைய தொழிற்சாலைங்க ஆள் குறைப்பு பண்ணாங்க.
ம்.
ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்களாம் பண்ண முடியாமல் எல்லாம் வந்தாங்க. இருந்தாலுமே இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கதவு முடியாமல் மறு கதவு திறக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ.
எல்லோருக்குமே ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த வேலை இல்லாட்டினாலும் இந்த ஒரு உலக பரந்த உலகத்தில் நம்மளுக்குன்னு ஏதோ ஒரு இடத்துல ஒரு வேலை உண்டு, கண்டிப்பாக நிச்சயமாக எதுவுமே இருக்குங்கிற நம்பிக்கை நம்மள இருக்கணும். அதை வந்து நம்ம வந்து அந்த டைமில் எல்லோரும் மைண்டுமே என்ன ஆகும், ஒரு மாதிரி எதாவது தான் ஆகும். அவர் மேலே சொன்ன மாதிரி இன்செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணுவோம். எப்படி நம்ம ஃபேமிலி ரன் பண்ண போகிறோம், குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கும், நம்ம வாடகை கொடுக்க வேண்டியது இருக்கும், நம்ம வந்து வந்து டிரான்ஸ்போர்ட் எல்லாமே பண்ண வேண்டியது இருக்கும், இவ்வளவு இருக்குமே அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருடைய மைண்ட்லையும் வந்திருக்கும். ஆனாலுமே அந்த நேரத்தில் இதெல்லாம் தூக்கி எறிகிறது ஒரு கேன்சல் எப்படி. ஆனால் சொல்கிறப்ப உங்களுக்கு என்ன சார் நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டீங்க, ஆனால் நான் ஃபீல் பண்ணுறேன் எல்லாரும் அந்த ஃபீல் அனுபவிச்சு வந்தாங்க.
ம்.
ஏன்னா எல்லாருமே அந்த பிஸ்னஸில் இருந்திருப்போம், ஏதோ ஒரு ஓரியன்டில் இருந்திருப்போம். அந்த டைமில் எல்லாம் மாறி வரப்ப என்ன பண்ணுவோம், இப்படி ஒரு பாசிட்டிவாக சரி இந்த விஷயம் இல்லைன்னா அடுத்தது ஒரு பெஸ்ட்டாக கடவுள் நம்ம கொடுக்க போகிறது, பிரபஞ்சம் வந்து நமக்கு அதோட பெஸ்ட்டாக உங்கள் கையில் கொடுக்கறதுக்காக தான் இதை வந்து நமக்கு அனுப்பி வைக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கணும்.
ம்.
அந்த மாதிரி டைமில் நீங்கள் கேன்சல் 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 சொல்லலாம், எழுதலாம், எழுதலாம்ல மேடம்?
ஆ எழுதலாம், எழுதலாம் சார்.
ஆமாம், தாராளமாக வந்து அந்த அந்த விஷயத்தில் மைண்டில் இருக்கிறதெல்லாம் நான் அப்படியே அடிச்சுட்டு நோட்டில் எழுதிட்டு நீங்கள் அந்த நிமிஷமே அதை தூக்கி போட்டுட்டு போயிட்டீங்கன்னா அந்த மைண்ட் விட்டு போயிடும்.
ம்.
சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, இல்லைங்க என் மனசுக்கு பாரமாக இருக்குங்க, நான் கொஞ்ச நேரம் ஓன அழுதா சரியாக போயிடும்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
அழுதா சரியாக போயிருமானா அதுக்கு தீர்வு கிடையாது. ஆனால் அவங்க மைண்ட் என்ன ஆயிடுச்சு, நான் கொஞ்ச நேரம் அழுதா தீர்வாயிரும், எனக்கு தலையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது, இப்போ ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடித்தா எனக்கு சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ஆமாம். சரி.
ஏன்னா அதை வந்து மூளையில் ஏற்றி ஸ்டோர் பண்ணிட்டோம். அதே மாதிரி தாங்க பாசிட்டிவ் விஷயமும். அது வந்து இப்போ நான் இது நான் கரெக்டான இடத்துக்கு போயிட்டுருக்கேன், அடுத்து இந்த பிரபஞ்சம் எனக்கு நல்லா தான் செய்யும், நல்லா தான் கொடுக்கணும்னு நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ண திங்க் பண்ண அதுதான் நடக்கும். எப்படி நம்ம இந்த ஃபீல் இருக்கோ அந்த ஃபீல் உங்களை கொண்டு போய் விட்டுரும்.
ஆமாம் So அந்த மாதிரி இதில் எழுதுறதுக்குன்னா சில டைமில் வந்து என்னென்னா அந்த எழுதுகிற அளவுக்கு கூட அந்த மைண்டு டைம் கொடுக்காது.
Okay ma'am.
ஏன்னா அது கட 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 கடன்னு மூவியை ரன் பண்ண ஆரம்பிச்சிடும், நமக்கே தெரியாது, அது உள்ளே போய் மாட்டிப்போம்.
ம் ம் ம்
அதனால தான் நம்ம என்ன சொல்லலாம், அந்த அவேர்னஸ் ரொம்ப முக்கியம், அந்த அவேர்னஸ் முக்கியம் நம்ம சொல்லிகிட்டே இருக்குது. ஏன்னா அந்த அவேர்னஸ் இருந்துருச்சுன்னா ஓகே இது வந்து ஏதோ ஒரு ராங் தாட்டில் போயிட்டே இருக்குது, நம்ம இமீடியட்டாக இங்கே ஸ்டாப் பண்ணிடணும்னா நீங்கள் யோசிக்காமல் அங்கே உடனே கேன்சல்ன்றத வார்த்தையை மட்டும் மனசில் பதிய வச்சுட்டிங்கன்னா போதும்.
ஆ
கேன்சல் கேன்சல் கேன்சல், இதுக்கு மேலே நான் இதை ஓட்ட மாட்டேன், இதுக்கு மேலே நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் வந்து அது பழக்கத்தில் தான் வரும். எப்படி நம்ம வந்து ஒரு விஷயத்தை கண்டினியூவாக பண்ணால் அது நமக்கு ஒரு ஹேபிட்டாக மாறுதோ அதே மாதிரி எப்போல்லாம் ஒரு நாளைக்கு நீங்கள் பாருங்களேன், நீங்களே சும்மா நினச்சி பாருங்கள், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய மூவியாக ரன் ஆகிட்டு இருக்கும். அந்த மூவியாக ரன் ஆகும்போதே ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு மாறுபட்ட கருத்தில் வந்து நடந்திருந்ததுன்னா அதை அங்கேயே அழைச்சிடணும். அது சப்கான்ஷியஸில் போய் ஸ்டோர் பண்ணவே கூடாது.
ம்
அங்கேயே வந்து ஓகே இன்றைக்கி இந்த சம்பவம் எனக்கு மனசில் நெருடலாக இருக்குது, இந்த சம்பவத்தால் நான் வந்து மனசில் அஃபெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதுதான் நீங்கள் அப்போ அழைக்க மறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது காலத்துக்கும் உள்ளே வந்து ஒரு ஆணி வேர் மாதிரி பதிஞ்சு போயிடும். அதுதான் லேட்ரான் லேட்ரான் போக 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 நிறைய விஷயங்கள் வேண்டாத சம்பவங்களை இழுத்துட்டு வரும். அப்போ என்ன பண்ணணும், இன்றைக்கே இந்த சம்பவம் எனக்கு மனசில் நெருடலாக இருக்குது, நான் இப்போவே அதை கேன்சல் சொல்லி அதை நான் எரேஸ் பண்ணிடுறேன், அதை வந்து ரிமூவ் பண்ணிடுறேன் அப்படின்னு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது வந்து உங்களுக்கு அது ஸ்டோர் ஆகாது. அப்போ என்ன பா பார்ப்பீங்கன்னா நாளடைவில் அதுக்கான சம்பவம் நடந்ததே உங்கள் மனசுலேயே இருக்காது. அப்போ நீங்கள் எதுவுமே ஒரு நெகட்டிவ் எனர்ஜிக்கே நீங்கள் போயிருக்க மாட்டீங்க, எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். ஸோ அந்த மாதிரி அன்னன்னைக்கே நீங்கள் அதை வந்து பண்ணுறது வந்து ரொம்பவே உத்தமமானது. இல்லை இப்போ பழைய விஷயத்த நம்ம வந்து ஒரு சம்பவத்து இப்போ நீங்கள் வந்து ஒரு பழைய ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கலாம், அது உங்களுக்கு வேறு ஏதோ ஒரு வேலையிலையும் நீங்கள் மறந்துருக்கலாம். ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழித்து திரும்ப அதையே அது நான் அந்த உணர்வு சார்ந்த ஒரு சூழல் உங்களுக்கு அமையுது அப்படின்னா அந்த உணர்வு எழும்புது அப்படின்னு சொன்னாவே உடனே அந்த இதை தாட்ஸை வந்து அங்கேயே கேன்சல் பண்ணிடணும். அதுக்கு இப்போ நம்ம சொல்லித்தர அந்த உத்தியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மறக்காத ஞாபகம் வரும். ஓகே அன்றைக்கி சொன்னாங்களே நம்ம இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் தாட் இப்போ வர ஆரம்பிக்குது, இமீடியட்டாக நான் கேன்சல் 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 சொல்கிறேன், நான் இதுக்கு மேலே இதை வந்து மேற்கொண்டு கொண்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அங்கே ஒரு டெசிஷன் ஸ்ட்ராங்காக எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் அடுத்தது வந்து திரும்பவும் எவ்வளோ வருஷம் ஆனாலுமே உங்களுக்கு அந்த சம்பவம் அந்த உணர்வு கொண்ட சம்பவம் எதுவுமே வரவே வராது. உங்களுக்கு அது வந்து ஏன்னா நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அதை வந்து எரேஸ் பண்ணிடுறீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு அது வந்து மேன்மை அது வந்து வெளியில் வரவே வராது. அதோடய ஃப்ரீக்குவன்சி குறைஞ்சிருச்சுன்னா நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஃப்ரீக்குவன்சி லோவாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒன்றுமே வந்து வரவே வராது. எப்போ அதிகமான ஃப்ரீக்குவன்சி அது பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றதெல்லாம் பிரபஞ்சத்துக்கு சப்கான்ஷியஸ் மைண்டுக்கெலாம் தெரியாது.
ம்
எதோடைய ஃப்ரீக்குவன்சி நீங்கள் அதிகமாக வெளிப்படுத்துகிறீங்களோ அதுதான் வந்து நம்ம வந்து அடுத்தது அடுத்தது அட்ராக்ட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் ஒரு ஆங்கரோ இல்லை எரிச்சலோ, இப்போ எனக்கு வலின்னு எடுத்துக்கோங்க, இங்கே வந்து டெஸ்பர்னு எடுத்துக்கிறீங்க, எனக்கு மனசுக்குள்ளே வந்து நிறைய வேதனைகளை நான் போட்டு மறைச்சி வச்சுருக்கேன், என் உடல்களில் வந்து நான் வலியை வந்து தாங்க முடியாத தாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, அப்போ அதெல்லாம் நம்ம வந்து அனுப்பும்போது அதுக்கான விஷயங்களே தான் வந்து நம்ம உயிர் கொடுத்துட்டே இருக்கோம். அது காஸ்மிக் எனர்ஜி, அதுக்கு தான் அதிகமான ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ அதையே தான் நம்ம வந்து ஈர்ப்போம். ஸோ இந்த மாதிரியான விஷயத்துலலாம் உடனே இல்லை இல்லை கேன்சல் கேன்சல் கேன்சல், எனக்கு வந்து இந்த மாதிரியான வலிகளோ வேதனைகளோ இல்லை, நான் ஆரோக்கியமாக இருக்கேன், என் மனசில் வந்து எந்த ஒரு கலங்கமும் இல்லை, நான் வந்து சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு உடனே அந்த இடத்துல வந்து நீங்கள் ப்ரோக்ராமை ரீரைட் பண்ணுறீங்கன்னா, அப்போ அடுத்தது வந்து பாசிட்டிவான விஷயத்துக்கான உயிர் சக்தி வந்து கிடச்சிட்டே இருக்கும். அப்போ அதை தான் நீங்கள் வந்து ஈர்க்க ஆரம்பிப்பீங்க.
சூப்பர். பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீட்டிலே பார்த்துருப்போம், ஒரு டஸ்ட்பின் இருக்கும், அதில் வந்து குப்பையை நம்ம எடுத்து போட்டிருப்போம். ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டு அதை க்ளீன் பண்ணிட்டோன்னா அது எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்.
அதுவே நம்ம போட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கேருந்து ஒரு பேட் ஸ்மெல் ஆரம்பிச்சிடும், அது அப்படி சேர்ந்துடும். அதே மாதிரி தான் மேம் சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் இந்த மனசுக்குள்ளேயே கொண்டு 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 உள்ளே போட்டிங்கன்னா அது என்ன ஆகும், உங்கள் நீங்கள் ஒரு ஆரோக்கியமாக இருந்தாலும் நல்ல ஒரு திடகாத்திரமாக இருந்தாலும் உங்களையே வந்து ஒரு ஒதுக்கி ஒரு நெகட்டிவிட்டி கொண்டு வந்துடும். ஏன்னா ஏன்னா அந்த மைண்டுக்குள்ளே வந்து நீங்கள் ஏற்கனவே குப்பையை மாரி பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டுகிட்டே இருக்கிறீங்க. அப்போ என்ன ஆகும், அந்த குப்பை கூட எப்படி அந்த டஸ்ட்பின் எப்படி ஃபுல்லாக நிரம்பி வந்து அப்படியே நின்று கொசு மேய்ச்சிட்டு அசிங்கமாக ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி நம்மளோட எண்ணங்களும் மாறுது. அது அந்த நிமிஷமே இன்றைக்கி போட்டோமா, இன்றைக்கி எப்படி எப்படி டெய்லி வீட்டில் அம்மா எப்படி பண்ணுறாங்க, வீட்டில் என்ன பண்ணுறாங்க, டெய்லி டஸ்ட்பின் எடுத்து போகிறாங்க, போய் கொட்டிடுறாங்க. அதை வரும்போதே தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு வந்து க்ளீன் பண்ணிட்டு கொண்டு வந்து காய வச்சு கொண்டு வந்து வச்சிடறாங்க. அப்போ அந்த இடம் எப்படி இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, டஸ்ட்பினும் நல்லா இருக்குது. அதை அதை அப்படியே விட்டுருந்து என்ன ஆகும், எல்லா வேஸ்ட்டு போட்டு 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 அந்த இடம் அசிங்கம். அதே மாதிரி தான் நம்மளோட மனசும் நம்மளோட எண்ணங்களும். நீங்கள் வந்து மேம் சொல்கிற மாதிரி அந்த விஷயங்களை அப்பயே அந்த நிமிஷமே மறந்து கேன்சல் கேன்சல் கேன்சல்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிட்டு அடுத்த விஷயத்துக்கு வந்துட்டீங்கன்னா நம்ம ஒரு சக்ஸஸ் வின்னர். அதை வந்து விடாமல் நம்ம அப்படியே எடுத்து போட்டுகிட்டே வந்துருந்து வச்சுங்களேன், இந்த வந்து சொன்னாங்க பெயின், இந்த வலி, இந்த வலி வந்து எனக்குள்ளே இருக்குன்னு நீங்கள் உணர ஆரம்பிச்சிங்கன்னா தான் அது. நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறோம் இந்த மாத்திரை போட்டோம் நம்மளுக்கு வந்து வலி சரியாக போயிடுச்சு அப்படின்னு. அந்த மாத்திரையை போட்டால் வலி சரியாங்கிற மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு உள்ளுணர்வை நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதுதான் உண்மை. அது பார்த்தீங்கன்னா ஒரு சபரிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு விஜயகாந்த் இருப்பார். அந்த ட்ரெயினில் போயிட்டு இருக்க ஒரு பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துடும். அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, நான் மாத்திரை கொண்டு வரல அப்படி இப்படின்னு பதினோரு வாங்க. உடனே அவர் சூட்கேஸ் ஓப்பன் பண்ணி ஒரு டேப்லெட் கொடுப்பார். இந்த டேப்லெட் போட்டிங்கன்னா நீங்கள் உடனே சரியாயிருவீங்க அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் எடுத்து கொடுப்பாரு. அந்த பேஷண்ட் என்ன பண்ணுவார், டக்குன்னு மாத்திரை போடுவார். மாத்திரை போட்டு தண்ணி குடிச்சு கொஞ்ச நேரத்தில் உட்காருவார். அப்படியே கிளியர் ஆகி உட்காந்து பெருமூச்சு விட்டு, இப்போ நல்ல வேளை நீங்கள் தெய்வம் போல வந்து என்னை காப்பாற்றிட்டீங்க, இப்போ தான் எனக்கு உயிர் போன உயிரை திரும்பி வந்துச்சு அப்படிம்பாரு. அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு விஜயகாந்த் சொல்லுவார், இல்லைங்க நான் கொடுத்தது வெறும் ஒரு சிக்லெட் தான், ஒரு சாக்லேட், ஒரு மிட்டாய் தான், இதை போட்டால் நம்ம உயிர் பிழைச்சிருவோங்கிற எண்ணம் உங்கள் மனசில் இருந்துச்சு. நான் வந்து உங்களை எந்த ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணலை, ஃபஸ்ட்டு நம்ம நம்மளுக்கு எதுவும் ஆகாதுங்கிற நம்பிக்கை நீங்கள் வைங்கன்னு சொல்லுவார். அதில் ஒரு டாக்டர் கரெக்டாக பண்ணியிருப்பார். அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம நினச்சிட்டோம் மாத்திரை போட்டோன்னே நம்மளுக்கெல்லாம் கிளியர் ஆயிருச்சு அப்படின்னு. அது மைண்டில் வந்து ஏற்கனவே ஸ்டோர் ஆயிருச்சு. என்ன ஆயிருச்சு, நம்ம அந்த மாத்திரை இந்த மருந்தை குடித்தா சரியாயிரும் நம்ம உடம்பு கிளியர் ஆயிரும் அப்படிங்கிற எண்ணம் ஃபுல்லாக பார்த்தீங்களா, அதுதான் கிளியர் பண்ணும். அந்த மருந்து நீங்கள் குடிச்சிட்டு என்னமோன்னு மருந்து குடித்தேன், மாத்திரை போட்டேன், இது சரியாகுமா தெரியலையே அப்படிங்கிற சந்தேகத்தில் போட்டிங்கன்னா மாத்திரைக்கே வேலை செய்கிற பவர் இருந்தாலும் அங்கே வேலை செய்யாது. ஆக மொத்தத்தில் யார் காரணம்னா நம்மளோட எண்ணமும் நம்மளோட செயல் தான். அதை நம்ம தேடி செய்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக இந்த எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். இந்த இந்த நெகட்டிவிட்டி உள்ள இருக்க எல்லாமே கட் கிளியர், இந்த கட்டுங்கிற கட்டுங்கிற மாதிரி கட் பண்ணிவிட்டு கேன்சல் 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 சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அடுத்த விஷயத்துக்கு நம்மளே மூவ் ஆயிடுவோம். ஓகே மேடம், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இது என்ன மேடம்?
இப்போ இத்தனை நாளும் ஒரு ஒரு விஷயமும் எதுக்கு நம்ம தனியாக பிரித்து பிரித்து சொல்கிறோன்னா, எல்லாருக்கும் பொதுவாக கேன்சர் சொல்லி சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் வந்து அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அதை எப்படி பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வருதுன்றது நிறைய பேர் தெரியாத புரியாத இருப்பாங்க.
நிச்சயம் உண்மைதான்.
அப்போ ஒரு ஒரு சம்பவத்தையும் ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளத்தையும் சேர்த்து நம்ம சொல்லும்போது, ஓ அவங்க லைஃப் ஜேர்னியில் கட்டாயமாக அந்த சம்பவமோ இல்லை அந்த ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளமோ இருந்திருக்கலாம். அப்போ இது வந்து அவங்க மேட்ச் பண்ணிப்பாங்க. ஓகே, இந்த மாதிரி இருந்ததுன்னா நான் இந்த மாதிரியான விஷயத்தில் நான் என்னை மாற்றிக்கணும், இது மாதிரி நான் வந்து ப்ரொசீட் பண்ணேன்னா நான் ஈஸியாக வந்து சொல்யூஷனுக்கு வந்து எனக்கு கிடச்சிரும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒன்று ஒன்றா தனித்தனியாக சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போ ரெக்ரெட் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா, ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம செஞ்சுருக்கலாம், ஏதாவது நம்ம ஆஃபீஸ்லேயே ஆகட்டும் இல்லை ஃபேமிலியாக ஏதாவது நமக்கு வந்து நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
Super super madam.
அப்போ அதை சார்ந்து வந்து நம்மளை வந்து தேவையில்லாத நிறைய வந்து போட்டு ரெக்ரெஷனுக்குள்ளே நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா அதுவும் என்ன பண்ணுன்னா நம்மளுடைய ஆறாவை வந்து பாதிப்படைய செய்யும்.
ம்
ஒரு வாட்டி செ நடந்துருச்சு, ஓகே, இது இந்த சம்பவத்தில் ஏதோ ஒரு மிஸ்டேக்கோ ஏதோ ஒரு நடந்துருச்சுன்னா அதை அதோடையே அங்கேயே வந்து கட் பண்ண தெரிஞ்சுக்கணும். அதை அப்படியே வந்து அங்கேயே ஸ்டாப் பண்ண தெரியும். இல்லைன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இது என்னால் தான் நடந்தது, இதனால தான் இது ஆச்சு, அதனால தான் அது ஆச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்ரெட் பண்ணுறன்ற பேரில் வந்து அவங்களே திரும்ப வந்துட்டு இந்த செல்ஃப் செல்ஃப் விக்டிமைசேஷனுக்குள்ளே வந்துடுவாங்க.
ம் ம்
ஸோ அங்கேயும் ஒரு அவேர்னஸ் வேணுன்றதுக்கு தான் நம்ம சொல்கிறது. அந்த இடத்துலையும் நம்ம வந்து ஓகே, அந்த இடத்துல நம்ம தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னா சாரின்றதில் அதை முடிச்சிட்டோன்னா அந்த சம்பவம் அங்கேயே முடிஞ்சிருச்சு, அது பாஸ்ட்டாக போயிடுச்சு. அதை திரும்ப கேரி ஓவர் பண்ணவே கூடாது. ஏன்னா கேரி ஓவர் பண்ணுறதுல என்ன ப்ராப்ளம் தெரிஞ்சுக்கிட்டோன்னா, அந்த சம்பவத்தை நம்ம ஏதோ நல்லது செய்கிறோம்னு நினச்சிட்டு கேரி ஓவர் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு திரும்ப அதே மாதிரி சம்பவம் வந்து நமக்கு நிறைய வர மாதிரி நம்மளே ஈர்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுவும் ஒரு முக்கியமான அவேர்னஸ்க்கு வந்து கொண்டு வரணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம நினச்சிருப்போம் இது மாதிரி திரும்ப பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு, ஆனால் அதையே நம்ம நினச்சி ஒரி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு என்ன பண்ணுறீங்க, ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன சொல்கிறோம், லாங்குவேஜ் என்ன நம்ம சிக்னல் அனுப்புகிறோம் யூனிவர்ஸ்க்கு, தேவையில்லாத ஒரு நெகட்டிவிட்டி தான் வந்து உள்ளே அனுப்புகிறோம்.
ம்
அதுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் தெரியாது. நீங்கள் வந்து இந்த எமோஷ்னல் கலந்து நீங்கள் அனுப்புகிறீங்க அப்படின்னா அதை தான் அதை எடுத்து வச்சுக்கும். அடுத்தது வந்து அதுக்கே தான் வந்து அதை சிக்னல் அனுப்பும் திரும்ப நம்ம அட்ராக்ட் பண்ணுறதுக்கு. அப்போ அந்த அந்த விஷயம் அங்கே முடிஞ்சிருச்சா, ஓகே சாரி அதை முடிஞ்சிருச்சு, இதோட இது ஃபுல் ஸ்டாப் அப்படின்னு வச்சுக்கணும். அது சம்மந்தப்பட்டு திரும்ப உங்களுக்கு மனசில் வந்து அந்த உணர்வுகளோ அந்த நினைவுகளோ வருதுன்னா அப்போ உடனே நம்ம கேன் கேன்சல்ன்றதை நம்ம அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணணும். கேன்சல் கேன்சல் கேன்சல், இதை நான் இதுக்கு மேலே சிந்திக்க மாட்டேன், என்னுடைய மெமரியிலேயே நான் அதை வந்து எரேஸ் பண்ணுறேன், என் மெமரியிலே அது கிடையாது அப்படின்ற மாதிரி எரேஸ் பண்ண, அதுலேருந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து சாராம்சத்தை எடுத்துக்கிறது தான் முக்கியமே தவிர அதையே நினச்சி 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 துக்கப்படுறதோ வருத்தப்படுறதோ அதையே நம்ம வந்து ஒரு பெரிய பேகேஜோ க்ரியேட் பண்ணுறதோ இருக்கவே கூடாது. அப்போ நம்ம கேன்சல் பண்ணிட்டோன்னா அது அங்கேயே வந்து ஸ்டாப் பண்ண ஆரம்பிக்கும்.
Super madam. ஏன்னா எல்லாருமே நம்ம எல்லாருடைய இதுலேயும் நடந்திருக்கும் லைஃப்பில் எல்லாருமே நம்ம ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தவறு பண்ணியிருப்போம்.
ம்
ஆனால் வந்து அவங்க அதை மறந்துருப்பாங்க. ஆனால் அது வந்து அவங்க நினச்சிட்டு இருப்பாங்களே.
ம்
ஏன்னா கடவுள் வந்து மறதிங்கிற ஒரு வியாதியை கொடுத்துருக்காரு. ஏன்னா மனிதனுக்கு அது நிறையாவே இருக்குது.
ம் ஆமாம்.
நல்ல விஷயமா கெட்ட விஷயமா மறந்துடுவாங்க. ஆனால் நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம், நம்ம ஒரு தவறு பண்ணியிருந்தோமே, அது வந்து சுப்பீரியர் ஆஃபீஸராக இருக்கட்டும், இல்லாட்டி கூட வேலை செய்வங்களா இருக்கட்டும், ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேறு யாராக இருக்கட்டும், அதை நினச்சிட்டு இருப்பாங்களே நினச்சிட்டு இருப்பாங்க.
ம்
நமக்குள்ளேயே ஒரு ஃபீல் பண்ணிகிட்டே தான் இருப்போம்.
நம்ம நினச்சி
அவங்க மறந்து அடுத்த விஷயத்துக்கு போயிருப்பாங்க.
போயிடுவாங்க.
நம்ம வந்து நம்ம அன்றைக்கி ஒரு தப்பு பண்ணணும், ஒரு தவறு பண்ணணும், ஆஃபீஸ்லையாக இருக்கட்டும், வீட்லையாக இருக்கட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஃப்ரெண்டு சர்க்கிளையாக இருக்கட்டும், நம்ம வந்து இது அவங்க நினச்சிட்டு இருப்பாங்களே அப்படின்னு. அப்படிங்கிறது எல்லாரோட நடந்திருக்குன்னு தான். இருந்தாலும் மறந்து அடுத்த விஷயத்துக்கு போயிருப்பாங்க. நம்ம தான் நம்ம மனசுக்குள்ளே போட்டு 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 அது அவங்க எல்லாமே அந்த உள் மனசுல போய் அவங்க ஞாபகப்படுத்துகிற மாரியே இந்த மேடம் சொன்ன மாதிரி ஒரு ஆர்வம் அந்த பிரபஞ்சம் என்ன செய்யுது, நீங்கள் என்ன வந்து உங்கள் மைண்டில் இது பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண போகுது. ஏற்கனவே சொல்லிட்டாங்க, உங்களுக்கு ஆஃபீஸில் இருக்கிறது எல்லாமே கண்ணாடி தான். நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் எண்ணத்தில் நினைச்சீங்களாலும் சரி, அது தான் உங்களுக்கு வந்து வெளிக்காட்டும் அப்படிங்கிற மாதிரி.
ம்
அதான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த கண்ணாடி நம்ம என்ன ஒரு பிம்பம் பண்ணுறோமோ அது அப்படியே இந்த பிரபஞ்சம் அதே தான் திருப்பியே நம்மளுக்கு ரிப்ளேட்டாக பண்ண போகுது.
ம்
இதே மாதிரி விஷயங்கள்லாம் வரப்போ என்ன பண்ணிடணும், அதே மாதிரி அந்த இடத்துலயே கேன்சல் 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 சொல்லிட்டு அந்த விஷயத்தை அங்கேருந்தே கட் பண்ணிட்டு அடுத்த விஷயத்துக்கு நம்ம ஸ்டார்ட் ஆகி மூவ் ஆகி போயிடணும். Okay madam, super madam.
ம் ம் ஸோ இதுலேயே அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாவர்ட்டின்றதும் ரொம்ப முக்கியமானது.
ஆ.